السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழாவது வருடத்தின் இரண்டாவது மாதமாகிய சஃபர் மாதத்தில் நாம் அனைவரும் இருந்து கொண்டிருக்கின்றோம். சஃபர் மாதம் என்றால் சிலர் பிழையான கொள்கையுடன் இருக்கக்கூடிய மூட நம்பிக்கை கொண்ட ஒரு மாதமாக நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். சில மூட நம்பிக்கைகள் சிலரிடத்தில் காணப்படுவதை நாம் பார்க்கிறோம். இது ஜாஹிலிய காலத்திலேயே இருந்த ஒரு பழக்கமாக இருந்தது. சஃபர் மாதத்தை சில மூட நம்பிக்கை கொண்ட ஒரு ஒரு மாதமாக சிலர் நம்பியிருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாம் வந்ததற்கு பின்னால் ஜாஹிலியத்திலே இருந்த அனைத்து மூட நம்பிக்கையையும் இல்லாமலாக்கினார்கள். அதில் மிக முக்கியமாக இந்த சஃபர் மாதத்தை பற்றி அந்த காலத்திலே இருந்த மக்களிடத்தில் காணப்பட்ட மூட நம்பிக்கையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லாமலாக்கினார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா அதுவா வலா தீரா வலா ஷும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வலா ஹாம வலா சஃபர். தொற்று நோய் என்பது இல்லை. சில நிகழ்வுகளை வைத்து நாம் சில காரியங்களை முடிவு செய்வது, இப்படிப்பட்ட துக்குறி பார்ப்பது கூடாது. இதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சஃபர் மாதம் என்றாலே அதில் எந்த நல்ல நிகழ்வுகளும் நடக்கக்கூடாது, அதில் நடத்தக்கூடாது என்ற கொள்கையும் கூடாது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாம் வந்ததற்கு பின்னால் காட்டினார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, சஃபர் மாதம் என்பது ஏனைய பதினோரு மாதங்களை போன்று அல்லாஹ் சொன்ன மாதங்களில் ஒன்றாக இருக்கின்றது. நாட்கள் அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. அந்த நாளை பரக்கத் பொருந்தியதாக மாற்றுவதும் அந்த நாளை மோசமான நாளாக மாற்றுவதும் எமது கையில் தான் இருக்கின்றது. ஒரு நாளின் ஆரம்பம் ஃபஜ்ர் தொழுகையுடன், கியாமுல்லைல் தொழுகையுடன், அல்லாஹ்வுடைய திக்ருடன் ஆரம்பிக்கப்பட்டால் அந்த நாள் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பை பெற்ற நாள், பரக்கத் பொருந்திய ஒரு நாளாக இருக்கிறது. எந்த நாளிலே அதன் ஆரம்பம் பிழையாக இருக்குமோ, ஃபஜ்ர் தொழுகை இல்லாமல் இருக்குமோ, அல்லாஹ்வுடைய திக்ர் இல்லாமல் இருக்குமோ, பாவங்கள் நிறைந்து காணப்படுமோ, அந்த நாட்கள் அது முஹர்ரமாக இருக்கலாம் அல்லது ரமதானாக இருக்கலாம், அது எந்த மாதமாக இருந்தாலும் அந்த மனிதன் அந்த நாளை பிழையாக பயன்படுத்தினால், அல்லாஹ் விரும்பாத முறையிலே பயன்படுத்தினால் அந்த நாள் அந்த மனிதனுக்கு மோசமான நாளாகத்தான் மாறுகின்றது. உலமாக்கள் சொல்கின்றார்கள், ஒருவர் சஃபர் மாதத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் இதில் நலவு கிடையாது என்ற நம்பிக்கை கொண்டால் அது அவர் வைக்கக்கூடிய சிறிய ஷிர்க் என்று சொல்கிறார்.
ஷிர்கில் பெரிய ஷிர்க் இருக்கின்றது. பெரிய ஷிர்க் இருந்தால் இஸ்லாத்தை விட்டு ஒரு மனிதனை வெளியாக்கிவிடும். சின்ன ஷிர்க் அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அதில் ஒரு மனிதன் இஸ்திக்ஃபார் செய்தால், தௌபா செய்தால் அந்த மனிதன் செய்த அந்த சிறிய ஷிர்க் மன்னிக்கப்படும். அந்த சிறிய ஷிர்கில் ஒன்றாகத்தான் இந்த சஃபர் மாதத்துடைய மூட நம்பிக்கையை உலமாக்கள் சொல்லி காட்டி இருக்கின்றார்கள். நாம் வரலாறை பார்க்கும் பொழுது சஃபர் மாதத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில நல்ல காரியங்களை செய்திருக்கின்றார். இஸ்லாத்துக்கு மிக முக்கியமாக வெற்றிக்கு காரணமாக அமைந்தது ஹிஜ்ரத். ஹிஜ்ரத்துடைய ஆரம்பம் சஃபர் மாதத்தில் தான் நடந்திருக்கின்றது. ஆரம்பம் சஃபர் மாதத்தில் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத்தை ஆரம்பித்தார்கள். அதன் முடிவு ரபியுல் அவ்வலிலே அது சென்று முடிந்திருக்கின்றது என்பதை உலமாக்கள் சிலர் நபர் உலமாக்கள் சிலர் அதை எழுதியிருக்கின்றனர். இதே போன்று இஸ்லாத்திலே நடந்த முதலாவது யுத்தம் அபவா என்ற யுத்தம். இந்த யுத்தம் ஹிஜ்ரி இரண்டிலே நடந்தது. அது சஃபர் மாதத்தில் தான் நடந்தது. முஸ்லிம்கள் வெற்றி பெற்ற ஒரு யுத்தமாகத்தான் இது காணப்படுகின்றது. இதே போன்று ஹைபர் யுத்தம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யகூதிகளுடன் செய்த ஹைபர் யுத்தம், இதுவும் சஃபர் மாதத்தில் தான், ஹிஜ்ரி ஏழிலே சஃபர் மாதத்தில் தான் நடந்திருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌத்துக்கு முன்னால் ஹிஜ்ரி பதினொன்றிலே மௌத்துக்கு முன்னால் உசாமா இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அனுப்பி வைத்தார்கள் தளபதியாக ஒரு படைக்கு. அந்த படை சென்ற வருடமும் சஃபருடைய கடைசி பகுதியில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரபியுல் அவ்வலிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தானார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, சஃபரின் கடைசியில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த படையை அனுப்பி வைத்தார்கள் என்று வரலாற்றில் பதிவாக இருக்கின்றது. இதே போன்று சில ஊர்கள் வெற்றி கொள்ளப்பட்டதும் இந்த சஃபர் மாதத்தில் தான். விசேஷமாக பாரசீக தலைநகரம் வெற்றி கொள்ளப்பட்டதும் ஹிஜ்ரி பதினாறிலே சஃபர் மாதத்தில் தான் வெற்றி கொள்ளப்பட்டு இருக்கின்றது. எனவே சஃபர் மாதம் என்பது அது நாம் மோசமான நம்பிக்கை கொள்ளக்கூடிய ஒரு மாதம் கிடையாது. இதில் திருமணம் நடத்தக்கூடாது, இதில் வியாபாரத்தை ஆரம்பிக்கக்கூடாது, இப்படியெல்லாம் நாம் நம்பிக்கை கொள்வது இது இஸ்லாத்துக்கு மாற்றமான ஒரு காரியமாக இருக்கின்றது. நமது நம்பிக்கை எப்பொழுதும் சரியாக இருக்க வேண்டும். நாட்கள் அனைத்தும் சிறப்பானதுதான். நாட்கள் அனைத்தும் சிறப்பானதுதான். ஜும்மாவுடைய நாள் அது மிகச் சிறந்த நாள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. காரணம், அது நாட்களின் தலைவராக இருக்கின்றது. அதிலே பிரதானமாக முஸ்லிம்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு நிகழ்வு இருப்பதனால் அது பிரதானமான ஒரு நாளாக, மிகச்சிறந்த ஒரு நாளாக, அது எமது பெருநாளாக கணிக்கப்பட்டிருக்கின்றது. ஏனைய நாட்கள் அனைத்தும் பொதுவான நாட்களாகத்தான் பார்க்கப்படுகின்றது. எல்லா மாதங்களும் பொதுவாகத்தான் பார்க்கப்படுகின்றது. அந்த நாளை சிறப்பாக மாற்றுவதும் அந்த நாளை மோசமாக மாற்றுவதும் எமது கையில் தான் இருக்கின்றது. அந்த நாளை அல்லாஹுக்கு பொருத்தமான முறையிலே ஆக்கிக் கொண்டால் அந்த நாள் எமது வெற்றியையும் பரக்கத்தையும் அல்லாஹுடைய உதவியையும் பெற்றுத்தரக்கூடிய நாளாக மாறிவிடும். அந்த நாளை அல்லாஹ் விரும்பாத முறையிலே பாவித்துக் கொண்டால் அந்த நாள் எமக்கு ஒரு மோசமான நமக்கு எதிரான ஒரு நாளாக கியாமத்துடைய நாளையிலே மாறிவிடும் என்பதை நாம் ஞாபகத்திலே வைத்துக் கொள்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாட்களை சரியான முறையிலே பயன்படுத்தி வெற்றி கொண்ட அடியார்களது கூட்டத்திலே எம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.